ஓம் சாந்தி. நாம் ஒரு தந்தையின் நினைவில் மட்டுமே இருக்கும் ஆத்மா. நாம் சுயநலம், பொறாமை, சிடுசிடுத்தல் மற்றும் கோபத்திலிருந்து விடுபட்ட ஆத்மா. நாம் அனைவருக்கும் சாந்தியை கொடுக்கும் சாந்தி தூதுவராக இருக்கும் ஆத்மா. நினைவிலிருந்து ஒவ்வொரு கர்மத்தையும் செய்யும் பொழுது அநேகருக்கு நம்முடைய சாட்சாத்காரம் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. நாம் நினைவிலிருந்து உணவு சமைக்கின்றோம். மேலும் நினைவிலிருந்து உண்ணவும் செய்கின்றோம். ஆகையினால் இதயம் சுத்தமாகி விடுகின்றது. சங்கமயுகத்தில் பிராமணர்களாகிய நம் மூலம் சமைக்கப்பட்ட பவித்ர பிரம்மா போஜனம் தேவதைகளுக்கும் கூட மிகவும் பிடித்தமானதாகும். மகிமையும் அதிகம் இருக்கின்றது. நினைவில் சமைக்கப்பட்ட உணவு சாப்பிடுவதால் சக்தி கிடைக்கின்றது, இதயம் சுத்தமாகின்றது. இப்போது நாம் நம்மை ஆத்மா என்று உணர்கின்றோம். எல்லையற்ற தந்தை ஆத்மாக்களுக்கு படிப்பு சொல்லித் தருகின்றார். தந்தை சேவைக்கான யுக்திகளை மிக சுலபமாக புரியும்படி சொல்கின்றார். ஒவ்வொருவரும் பாவனமான நிலையிலிருந்து பதித்தமாக அவசியம் ஆகியே தீர வேண்டும். நமக்கு சேவை செய்வதில் இப்போது ஆர்வம் இருக்கின்றது. பதித்த பாவனரோ ஒரு தந்தைதான்.
அவரை நினைவு செய்வதன் மூலம் ஒரு நொடியில் நமக்கு ஜீவன்முக்தி கிடைக்கின்றது. இப்போது நம்மிடம் முழு ஞானமும் இருக்கின்றது. சேவை எப்படி செய்வது என்பது நம்முடைய புத்தியில் சதா இருக்கின்றது. நாம் இல்லறத்தில் இருக்கின்றோம். சரீர நிர்வாகத்திற்காக வேலை முதலியவற்றை செய்கின்றோம். உலகாய கல்வியையும் கற்றுக்கொண்டு மீதி நேரத்தில் சேவைக்கான சிந்தனையையும் செய்கின்றோம். தந்தை வாயினால் இசைக்கும் முரளியில் மாயாஜாலம் இருக்கின்றது. அதன் மூலம் நாம் மனிதரிலிருந்து தேவதையாக ஆகிவிடுகின்றோம். இப்படி ஒரு மந்திரவாதி தந்தையைத் தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இந்த சமயம் நாம் ராஜயோகம் கற்றுக்கொள்வதால் நிச்சயமாக ராஜாவாகவும் ஆகின்றோம். 84 பிறவிகளுக்கு பிறகு முதல் நம்பர் பிறவி நாம் எடுக்க வேண்டும். நாம் எங்கே இருந்தாலும் சேவை செய்ய முடிகின்றது. எவ்வளவுதான் வேலை முதலியவை இருந்தாலும் இல்லறத்தில் இருந்தவாறே வருமானத்தை சேமித்துக் கொண்டே இருக்கின்றோம். நாம் தூய்மையாக இருப்பதால் அமைதியும் செல்வ செழிப்பும் இருக்கின்றது. இந்த உலகமே அற்புதமானது. அனைத்திலும் அற்புதமானவர் தந்தை. நாம் ஒருபோதும் எந்த கவலையும் இல்லாமல் இருக்கின்றோம். அனைவரும் நடிகர்கள். இது உருவாக்கப்பட்ட நாடகமாகும். ஆத்மாதான் 84 பிறவிகள் எடுத்து எடுத்தே தமோ பிரதானமாக ஆகியிருக்கின்றது. இப்போது மீண்டும் ஆத்மாவை நாம் சதோ பிரதானமாக ஆக்குகின்றோம்.
ஒரே ஒரு தந்தைதான் சத்கதி அளிப்பவர். நம்மை ஆத்மா என்று உணர்ந்து நாம் தந்தையை நினைத்து நினைத்து சுகம் பெறுகின்றோம். நாம் தந்தையையும் ஆஸ்தியையும் நினைவு செய்கின்றோம். நினைவு செய்து செய்தே அளவற்ற சுகம் பெறுகின்றோம். நாம் 21 பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக ஆகிவிடுகின்றோம். நாம் தந்தையை நினைக்கும் பொழுது நம்முடைய மனதின் அனைத்து ஆசைகளும் நிறைவேறி விடுகின்றன. சுகமானவர்களாக ஆகிவிடுகின்றோம். நடமாடும் போதும், உட்காரும் போதும், சுற்றி வரும் போதும் சிவ தந்தையை நாம் நினைவு செய்கின்றோம். நமக்கு வேலை முதலியவற்றை செய்தாலும் தந்தையின் நினைவு புத்தியில் இருக்கின்றது. இந்த பிராமண குலத்தில் நமக்கு கல்ப கல்பமாக என்ன பாகம் நடைபெற்றதோ அதுதான் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது. தந்தை என்ன சொல்கின்றாரோ அதை நடைமுறையில் நாம் கொண்டு வருகின்றோம். நாம் தந்தை வீட்டில் இருப்பவர்கள். பின்னர் மாமனார் வீட்டிற்கு செல்கின்றோம். எந்த ஒரு ஆலோசனை கொடுத்தாலும் சேவைக்காக நம்மை முன் வைக்கின்றோம். நாம் சுயநலமற்றவராக ஆலோசனை கொடுக்கின்றோம். நாம் ஏன் என்ன என்பதில் வராமல் இருக்கின்றோம். சுயநலம், பொறாமை, கோபம் போன்றவற்றிலிருந்து நாம் விடுபட்டிருக்கின்றோம். நாம் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கின்றோம். ஏனெனில் இந்த நாடகம் முற்றிலும் மிகச் சரியாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
நடிகர்கள் அனைவரும் இதில் அவரவர் பாகத்தை நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜீவன்முக்தி பதவி பெறுவதற்கு ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே நம்முள் இருந்து கொண்டிருக்கின்றது. உணவு சமைக்கும் போதும் உண்ணும் போதும் தந்தையின் நினைவில் அவசியம் இருக்கின்றோம். சுயநலம், பொறாமை மற்றும் சிடுசிடுத்தலிலிருந்து விடுபட்டிருக்கக்கூடிய கோபத்திலிருந்து விடுபட்ட ஆத்மா நாம். சாந்தி தூதுவராகி அனைவருக்கும் சாந்தியை கொடுக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.